பண்டைய காலத்தில் மதுரா நகரத்தை கம்சன் என்ற கொடூர அரசன் அநியாயமாக ஆட்சி செய்தான். மக்களை அவன் கடுமையாக துன்புறுத்தினான். தெய்வ வாக்கு. ஒரு நாள் கம்சனுக்கு ஒரு வானவாக்கு கேட்டது. தேவகியின் எட்டாவது மகன் உன்னை அழிப்பான். அதை கேட்ட கம்சன் தேவகி வசுதேவரை சிறையில் அடைத்தான். பிரளய இரவில் சிறைச்சாலையில் கிருஷ்ணன் பிறந்தார். அந்த நொடி சங்கிலிகள் தானாகவே விழுந்தன, வாசல்கள் திறந்தன. வாசுதேவர் குழந்தை கிருஷ்ணனை யமுனை நதியைக் கடந்து கோகுலத்தில் நந்தகோபரிடம் ஒப்படைத்தார். கோகுலத்தில் கிருஷ்ணன் வெண்ணெய் திருடி கோபிகளுடன் விளையாடி மக்களை மகிழ்வித்தான். யமுனை நதியில் காளிய நாகம் விஷம் பரப்பியது. கிருஷ்ணன் அந்த நாகத்தின் தலை மீது நடனமாடி அதன் அகந்தையை அடக்கினார். இந்திரன் கோபத்தில் பெரும் மழை பொழிந்தான். கிருஷ்ணன் கோவர்தன மலையை சிறு விரலில் தூக்கி மக்களை காப்பாற்றினார். இளமை அடைந்த கிருஷ்ணன் மதுரா சென்று மதுரா சென்று கம்சனை போர்க்களத்தில் வீழ்த்தினார். அநியாயம் அழிந்தது. மகாபாரத காலத்தில் கிருஷ்ணன் பாண்டவர்களின் தூதராகவும் அர்ஜுனனின் சாரதியாகவும் இருந்தார். குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை போதித்தார். கடமை செய், பலனை எதிர்பாராதே. கிருஷ்ணன் தன் அவதாரத்தை முடித்தபோது அவர் கற்றுத்தந்த தர்மம், பக்தி, ஞானம் இன்றும் உலகை வழிநடத்துகிறது. நீதி கருத்து: தீமை எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் தர்மம் இறுதியில் வெற்றி பெறும். அதுவே கிருஷ்ண அவதாரத்தின் மகத்துவம்.